Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஜவ்வரிசி ட்ர சர்பத் தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இஃப்தார் நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். கடல் பாசி, நட்ஸ் இதெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து ஜவ்வரிசி வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வெந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வரட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நான் வந்து எட்டு கிராம் அளவுக்கு கடல் பாசி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் ஜெல்லிலையும் செய்யலாம். நான் வந்து உடம்பு குளிர்ச்சியாக இருக்கணுன்றதுக்காக கடல் பாசி வந்து எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ஜவ்வரிசி வேகிறதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சுருவோம். நம்ம அப்படியே சேர்க்கறத விட ஊற வச்சு வேக வைக்கும் போது இன்னுமே சீக்கிரமாக வந்து வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜவ்வரிசி வேகிற நேரம் மட்டும் ஊற வச்சா போதும். அதுக்கு நல்லா வந்து இப்படியே ஊறட்டும். அப்புறம் தண்ணியில் போட்ட உடனே வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சி. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ஊறி இருக்கட்டும். ஜவ்வரிசி வெந்துடட்டும். இப்போ ஜவ்வரிசி நல்லா வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இடையில நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்து நல்லா உப்பி வரும். நான் வந்து நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து அப்படியே டேரெக்டாக வந்து வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய ஜவ்வரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கிங்க. சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு பாருங்கள், நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து வந்திருக்கு. ரொம்ப வந்து வெந்து மசிஞ்சிடக்கூடாது, அப்படின்னா நல்லா இருக்காது. அதுமாதிரி ரொம்ப வேகாமல் இருந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். பாருங்கள், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இப்போ இதை வந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ ஒரு அரிப்பு வந்து வச்சுக்கலாம். அப்புறம் வடிகட்டி எடுத்துப்போம். நம்ம அந்த சூடோடய வச்சிட்டோம் அப்படின்னா ஜவ்வரிசி இனிமேல் நல்லா வெந்து மசிஞ்ச மாதிரி ஆகிடும். அதுக்காக நம்ம வடிகட்டி வந்து எடுத்துக்கிறோம். அதோட எக்ஸ்ட்ரா தண்ணியில் நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த ஜவ்வரிசிலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துப்போம். இப்போ இதிலே வந்து கொஞ்சம் சில் வாட்டர் இல்லை வந்து ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் வந்து சேர்த்துப்போம். இந்த மாதிரி சேர்க்கறதுனால அந்த சூடு வந்து நல்லா குறைஞ்சி ஜவ்வரிசி வந்து நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருவோம். அதே மிக்சிங் பவுல் வந்து சேர்த்துருவோம். இது அப்படி ஓரமாக இருக்கட்டும். இப்போ கடல் பாசி நல்லாவே வந்து ஊறி இருந்துட்டு நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதையுமே வந்து காய்ச்சி எடுத்துப்போம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துப்போம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க கடல் பாசி அதை தண்ணியோடய சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சு வச்சுருவோம். ஜவ்வரிசி நல்லா கரைஞ்சி வரட்டும்.
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் கடல் பாசிக்கு பதிலாக ஜெல்லி கூட சேர்த்து செய்யலாம். ஜெல்லி பவுடர் இல்லை ஜெலட்டின் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் வந்து கடல் பாசி சேர்க்கறனால உடம்பு நல்லா சூடு வந்து நல்லா குறையும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. அதனால வந்து எப்போதுமே வந்து கடல் பாசி தான் வந்து சேர்ப்பேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் சுகர் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் ஜவ்வல் கடல் பாசி நல்லா கொதித்து நல்லா வற்றி வந்திருக்கு. சி வளர்ற பாருங்க. இப்போ கடல் பாசி நல்லா வந்து கொதித்து கரைஞ்சி வந்திருக்கு. ஒரு சின்ன சின்ன துண்டுகள் தான் இருக்குது. இப்போ நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்திருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டுருவோம். சீனி சேர்த்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ கடல் பாசி எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். நான் வந்து அரை கப் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வந்து காணாதுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். நான் இன்றைக்கி மூணு கலரில் வந்து ஜெல்லி வந்து செய்ய போகிறேன். நான் மூணு பவுல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடல் பாசியை சேர்த்துக்கலாம். மூணு இதுலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. செகண்டுக்கு வந்து க்ரீன் ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தேர்டுக்கு வந்து pink colour rose milk essence வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடல் பாசி நல்லா வந்து ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ இன்னொரு க்ளீனான கடாயில் பால் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. அந்த டேஸ்ட் நல்லா வந்து ரிச்சாக க்ரீமியாக வந்துருக்கும். நான் வந்து மூணு கப் பால் வந்து எடுத்திருக்கேன். இப்போ மூணு கப் பால் வந்து சேர்த்துட்டு நான் வந்து காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மூணு கப் பாலையும் சேர்த்தாச்சு. இது கூட வந்து கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் வந்து எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா ரிச்சாக வந்து க்ரீமியாக இருக்கும். நான் வந்து ஃபுல்லாக வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்க்கல. ஒரு பாதி கண்டென்ஸ்டு மில்க்கும் மீதி வந்து சுகரும் வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஃபுல்லாகவே கூட சுகர்லேயும் சேர்த்துக்கலாம், ஃபுல்லாக கண்டென்ஸ்டு மில்க்லையும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். மேற்கொண்டு திக் மில்கில் எடுத்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க் சேர்க்கறனால இன்னுமே நல்லா திக்காக க்ரீமியாக வந்துருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம்.
இப்போ இது கூட வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அரை கப் சுகரும் அரை கப் வந்து கண்டென்ஸ் மில்க் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம அப்படியே விட்டோம்னா பால் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அதே போல் சைடில் வர அந்த ஆடையும் வந்து எடுத்து விட்டுட்டே இருங்க. நல்லா ரிச்சாக வந்து க்ரீமியாக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ பால் நல்லா வந்து கொதித்து கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. நிறைய ஆடை வந்து சைடெலாம் வந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து எடுத்து விட்டுருக்கு. நல்லா வந்து திக்காக வந்திருக்கு. இப்போ வந்து நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பாதாம் பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். கொஞ்சமாக முந்திரி பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பிஸ்தா பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இல்லை நட்ஸ் வேணாம்னு நினச்சிங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். நம்ம நட்ஸ்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ரிச்சாக வந்துருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா வந்து இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நல்லா திக் மில்காக இருக்குது. நம்ம நட்ஸும் சேர்த்துக்கலாம், பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இதை அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி பால் நல்லா ஆறி வரட்டும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருந்து எடுத்துக்கலாம். நல்லா சில்லுன்னு இருக்கும். நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. இந்தளவுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம், ஒரு சின்ன சின்ன ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். கட் பண்ணுறதுக்கே அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஈஸியாக வந்து வந்திருக்கு. இதே போல் சைட்லேயும் குட்டி குட்டி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிப்போம். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. நான் வந்து இந்தளவுக்கு சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதே போல் மீதிக்குதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம மூணு கலர் நல்லா வந்து சின்ன சின்ன ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வந்து எடுத்துட்டோம். பார்க்க நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பாலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாலுமே வந்து நல்லா வந்து ஆறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாக திக்காகி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இப்போ வந்து வேக வச்சு வச்சுருக்க அந்த ஜவ்வரிசியை வந்து சேர்த்துடலாம்.
அப்படியே வந்து ஜவ்வரிசி வச்சதுனால கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும். நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது ஈவனாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஜவ்வரிசி அந்த பாலும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. பார்க்க நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக வந்துருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்ப்போம். நம்ம பாலாக கூட அப்படியே வந்து சர்வ் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். அது ஃப்ளேவருக்காக ஒரு வாசத்துக்காக மட்டும்தான் நான் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணால் சூப்பராக வந்துருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த லைட்டான இந்த பிங்க் கலரோட பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக வந்திருக்கும். இப்போ நம்ம ஜெல்லிலாம் வந்து சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலரை சேர்த்துடலாம். க்ரீன் கலரை வந்து சேர்த்துடலாம். இப்போ தேர்டு வந்துட்டு எல்லோ கலரை வந்து சேர்த்துருவோம். பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நல்லா சில்லுன்னு வந்து கிளாஸில் வந்து சர்வ் பண்ணிடலாம். பார்க்கவே நல்லா வந்து ஒரு கலர்ஃபுல்லாக வந்திருக்கு, அட்ராக்டிவாக. மூணு கலர் சேர்த்துருக்கோம். ஜவ்வரிசி, நட்ஸ் எல்லாமே சேர்த்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சாதாரணமாக கடல் பாசியில் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய நட்ஸ் போட்டிருக்கோம், நிறைய பால் சேர்த்துருக்கோம். ஜவ்வரிசி, கடல் பாசி எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த இஃப்தார் நேரத்தை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சில்ட்ரன் சர்வ் பண்ணும் போது சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அந்த ஹீட் நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணும். இஃப்தாருக்கு மட்டுமே இல்லை, எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் வெளியில் வந்து மற்ற ஜூஸ்லாம் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸாக வாங்கி குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜவ்வரிசி சர்பத் ரெடி பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்கலாம், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இஃப்தார் ரெசிபிஸ், ஜூஸ் ரெசிபிஸ் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.